கொஞ்சம் ஸ்டாலினு கூட கொஞ்சம் மனசுல ஏதோ ஒண்ணு எடுக்கணும் கூட இன்னும் கொஞ்சம் இருந்தது. அது எல்லாத்தையும் கெடுத்தது யாரு? இந்த ஒரு மன்னர் தான். எ.வ. வேலு அவர்களே, அமைச்சர் எ.வ. வேலு அவர்களே, தயவு செய்து இந்த மாவட்டத்தை கொஞ்சம் பிரிங்க, ரெண்டா பிரிங்க. உங்களுடைய தேர்தல் வாக்குறுதி நீங்க கொடுத்தீங்க, நாங்க வந்தவுடன் தமிழ்நாட்டில் உள்ள பெரிய மாவட்டங்கள் எல்லாம் பிரித்து நாங்கள் நிர்வாகத்துக்காக பிரிப்போம் என்று சொன்ன வாக்குறுதி என்னாச்சு? சரி, இந்த மாவட்டத்தை பிரிச்சு இல்ல உங்க பையன் பேரோட வச்சுங்க, கம்பன் பேரோட வச்சுங்க, கம்பன் மாவட்டம் கூட வச்சுங்க, சந்தோஷம், எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை, நல்ல பேர் தான் கம்பன் பேர். என்னப்பா கணேஷ் வச்சுட்டு போட்டோம், எங்களுக்கு வேண்டியது வேலை நடக்கணும், யார் பேர் வேணா வச்சுங்க. ஏன்னா இப்ப கம்பன் தானே எல்லா மீட்டிங்லயும் உட்காந்துட்டு இருக்கிறாரு. கோயில் மீட்டிங்னா கம்பன் தான். உட்காந்துட்டு பண்ணுங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. கணேஷ், நாளைக்கு நீயும் அந்த மீட்டிங் போகணும், போயிடுறியா? அது என்னது கம்பன்? எங்க கணேஷ்குமார் போய் நாளைக்கு மீட்டிங்ல உட்காருவாரு, போயிடு.